12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் கும்பகோணம் மகாமக திருவிழா எம்ஜிஆர் முதல்வரான பிறகு வருகிறது. அந்த கும்பகோணம் மண்ணில் 3 வயதாக இருக்கும்போது தானும் தன்னுடைய தாயும் தன்னுடைய சகோதரனும் வியர்வை சிந்திய நாட்கள் நினைவுக்கு வரவே எந்த முன் அறிவிப்புமின்றி உதவியாளர்களை மட்டும் உடன் அழைத்து கொண்டு எம்ஜிஆர் அவர்கள் கும்பகோணம் செல்கின்றார். எப்பொழுதுமே எம்ஜிஆர் அவர்கள் எந்த ஊருக்கு சென்றாலும் அந்த ஊரில் உறவுக்காரர்கள், நண்பர்கள், கட்சிக்காரர்கள், பெரும் புள்ளிகள் எவர் இருந்தாலும் அவர்கள் எவ்வளவு வற்புறுத்தி அழைத்தாலும் எவர் வீட்டிலும் எம்ஜிஆர் அவர்கள் தங்க மாட்டார். ஹோட்டல்களிலும் அரசு விடுதிகளிலும் மட்டுமே தங்குவார். ஆனால் அன்று தன் வழக்கத்திற்கு மாறாக கும்பகோணத்தில் பெரிய பணக்காரர் என்று சொல்லப்படும் ஒரு பஸ் முதலாளி பங்களாவில் தங்கிக் கொள்ள ஒத்துக்கொள்கின்றார். ஊர் உறங்கும் நடுநிசியில் எம்ஜிஆர் அவர்கள் மகாமக குளத்தில் குளிக்கின்றார். குளித்து முடித்தவுடன் அந்த பஸ் முதலாளி பட்டுக்கம்பளம் விரித்து தன் இல்லத்திற்கு அழைத்து சென்று அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு அறையில் தங்க வைத்து ராஜ உபச்சாரம் செய்கின்றார். எம்ஜிஆர் அவர்கள் சிறுவனாக இருந்தபோது எந்த பஸ் முதலாளியின் பங்களாவில் தன் தாய் வீட்டு வேலை செய்தார்களோ அதே பங்களாவிற்குள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக சென்றபோது பழைய நினைவுகள் நிழலாடியது. ஆனையடி பள்ளியில் படிக்கும் பொழுது பள்ளி முடிந்து தன் வள்ளல் புத்தக பைகளுடன், அதாவது எம்ஜிஆர் அவர்கள் புத்தக பைகளுடன் நேராக தன் தாயார் வீட்டுக்கு வேலை பார்க்கும் பங்களாவுக்கு செல்வார். வேலை முடிந்தவுடன் அந்த சத்தி தாய் எம்ஜிஆருடன் வீட்டுக்கு அழைத்து சென்று விடுவார். எம்ஜிஆர் அந்த பங்களா அறையில் உள்ள ஆடம்பர பொருட்களை எல்லாம் அதிசயமாக பார்த்து தொட்டு ஓடியாடி விளையாட ஆசைப்படுவார். ஆனால் அவரின் தாயாரோ வேலை போய்விடும் என்ற பதட்டத்தில் அந்த சேரை தொடாதே, கட்டில் பக்கம் போகாதே, பொருளை எடுக்காதே, அந்த பொருள் மீது கை வைக்காதே என்று எம்ஜிஆரை அதட்டி வைத்திருப்பார். அந்த ஞாபகமெல்லாம் முதலமைச்சராக அந்த பங்களாவிற்கு நுழைந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு வருகிறது. மக்கள் போற்றும் தன்னிகரில்லா தலைவனாக அமர்ந்திருந்தாலும் அந்த தெய்வத்தாய் எப்படியெல்லாம் தன்னையும் தன் சகோதரனையும் வளர்த்த கஷ்டப்பட்டார் என்பதை நினைத்து தனியறையில் அம்மா அம்மா என்று கண்ணீர் விட்டு அழுது நெஞ்சில் இருந்த கணத்தை குறைத்து கொள்கிறார். ஆனாலும் கண் உறக்கம் வரவில்லை. உடனே ஒரு டார்ச் லைட்டை கையில் எடுத்துக்கொண்டு உதவியாளர் ஒருவரை மட்டும் அழைத்து கொண்டு அந்த மாளிகையை விட்டு கீழிறங்கி தெருவில் நடக்கிறார். நடுநிசியை தாண்டி இந்த நேரத்தில் எம்ஜிஆர் எதற்காக பல தெருக்களை கடந்து செல்கிறார் என்று உடன் சென்ற உதவியாளருக்கு ஒன்றும் புரியவில்லை.
கால் மணி நேர நடைப்பயணத்துக்கு பிறகு தான் 3ஆம் வகுப்பு வரை படித்த ஆனையடி பள்ளிக்கு செல்கிறார். நடு இரவில் அங்கு கூரை பிரிந்து கிடந்த பள்ளியை பார்த்து மனம் பதவிதைத்து நிற்கிறார். மறுநாள் சென்னை வந்து சேர்ந்த எம்ஜிஆர் அவர்கள் அந்த பள்ளியை சீரமைத்து புதிய கட்டிடம் கட்ட உத்தரவிடுகிறார். தான் படித்த பள்ளிக்கு கௌரவம் சேர்த்த எம்ஜிஆர் போடி நாயக்கனூர் ZKM உயர்நிலை பள்ளி மாணவர் கௌரி மனோகர், இவர் காஷ்மீர் என்ற திரைப்படத்தை பிற்காலத்தில் இயக்கினார். படித்த பள்ளிக்காக அந்த மாணவர் கொடுத்த மனுவுக்கு எம்ஜிஆர் அளித்த மரியாதை இது. 10/10/1972 அன்று எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். இது ஒரு கட்சி எடுத்த தன்னுடைய கட்சிக்காரர் பிரச்சனை என்றாலும் அது தர்மத்துக்கு நேர்ந்த அவமானம் என்றும் ஒரு நேர்மையானனுக்கு நீதியை மதிக்கும் ஒரு மாமனிதனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக தமிழ் மக்கள் நாடு முழுவதும் கொந்தளித்து போனார்கள். குறிப்பாக பெண்களும் கல்லூரி பள்ளி மாணவர்களுக்கு வெகுவாக வெகுண்டு எழுந்தார்கள். காலத்தின் கட்டாயத்தில் எம்ஜிஆர் அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்த 6வது நாள் விருத்தாசலத்தில் மாணவர் நடத்திய கண்டன ஊர்வலத்தில் காவல்துறையின் தடியடி நடத்தியிருக்கிறார்கள். இந்த செய்தியை பத்திரிகைகளில் பார்த்த தேனி மாவட்ட போடிநாயக்கனூர் ZKM உயர்நிலைப்பள்ளி மாணவர் தலைவர் கௌரி மனோகர், திலகர், உத்தமபாளையம் முத்துவேல், போதுமணி ஆகியோர் துணையுடன் தன் பள்ளி மாணவர்களுடன் தேனி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டி, மீனாட்சிபுரம் ஆகிய அனைத்து பள்ளி மாணவர்கள் 5000 பேரை ஒன்று திரட்டி ஊர்வலம் சென்றபோது அன்றைய திராவிட முன்னேற்ற கழக MLA Surullivel ஊர்வலத்தில் எதிரில் ஒரு ஜீப்பில் நின்று கொண்டு தகாத வார்த்தை சொல்லி கலைத்து போக சொல்கிறார். அவர் பேசிய கெட்ட வார்த்தையை கேட்ட மாணவர்கள் மன்னிப்பு கேட்க சொல்லி எம்எல்ஏவை தாக்க சென்றபோது தப்பித்து ஜீப்பிலேயே தன்னுடைய சொந்த ஊரான சில்லமரத்துப்பட்டிக்கு சென்று விடுகிறார். போலீசாரும் மாணவர்களை சமாதானம் செய்கிறார்கள். ஆனால் மாணவர் தலைவர் கௌரி மனோகர் எஸ்பியிடம் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசிய எம்எல்ஏ இனி எங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டாம், 3 தினங்களுக்குள் சென்னை சென்று சட்டமன்றத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மாணவர்களை அழைத்து கொண்டு திரும்பிவிட்டார். 3 நாள் ஆகியும் எம்எல்ஏ மன்னிப்பு கேட்காததால் 3 நாட்களுக்கு பிறகு 10,000 பேரை திரட்டி அடுத்த கட்ட போராட்டத்தை துவக்குகிறார் கௌரி மனோகர். இப்பொழுது போலீஸ் கண்ணில் புகை வீசி துப்பாக்கி சூடு நடத்துகிறார்கள். ரவைகுண்டு கௌரி மனோகர் உள்பட 242 பேர் உடலில் பாய்ந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு கிடக்கிறார்கள். பஸ் எரிப்பு, கலவரம் என்று மதுரை மாவட்டமே கொந்தளித்து போகிறது. இந்த செய்தி அறிந்து வள்ளல் கௌரி மனோகரை சென்னைக்கு உடனே புறப்பட்டு வரச் சொல்லி தந்தி கொடுக்கிறார். தந்தியை கையில் வாங்கிய கௌரி மனோகருக்கு பட்ட ரணமெல்லாம் மாறி அன்று இரவே புறப்பட்டு தன்னுடைய நண்பர்கள் போதுமணி, திலகர் ஆகியோருடைய உடன் அழைத்து கொண்டு முதன் முதலாக சென்னை வந்து ராமாவரம் தோட்டம் இல்லம் செல்கிறார். வழக்கமாக வள்ளல் உபசரணையுடன் பேசுகிறார், ஆறுதல் சொல்கிறார். அரசியலுடன் படிப்பு முக்கியம் என்று அறிவுரை சொல்லி 3000 ரூபாய் கொடுத்து மறுநாள் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்கிறார். 100 ரூபாயை முழுதாக பார்க்காத அந்த மாணவ பருவத்தில் 3000 ரூபாயை பார்த்தவுடன் கௌரி மனோகருக்கு மயக்கமே வந்துவிட்டது. ஊர் வந்து சேர்ந்தவுடன் எம்ஜிஆர் கொடுத்த அந்த பணத்தில் தன்னுடைய போடிநாயக்கனூர் ஊரைச் சேர்ந்த 30 வீடுகளுக்கு தலா 100 ரூபாய் கட்டி மின்சார இணைப்பு கிடைக்க செய்கிறார். வள்ளல் தமிழகத்தின் முதல்வரான பிறகு கௌரி மனோகர் தான் படித்த உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக்க வேண்டும் என்றும் 18ஆம் கால்வாய் திட்டத்தில் சோத்துப்பாறையில் அணை கட்ட சொல்லி மனு அளிக்கிறார். மனுவை பார்த்த எம்ஜிஆர் தான் கொடுத்த 3000 ரூபாயையும் 30 வீடுகளுக்கு விலைக்கேற்றி வைக்க பகிர்ந்து கொடுத்த கௌரி மனோகரின் ஈகை நற்பண்புகளை காதில் போட்டார்களோ தெரியவில்லை, எம்ஜிஆர் காரில் யார் போட்டார்களோ தெரியவில்லை, அந்த செய்தி எம்ஜிஆருக்கு தெரிந்துவிட்டது. உடனே அந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற ஆணை பிறப்பிக்கிறார். எம்ஜிஆரை போலவே மது புகை பழக்கம் இல்லாமல் எம்ஜிஆர் கொள்கைகளை கடைபிடித்து வாழ்ந்து வரும் கௌரி மனோகர் சமீபத்தில் அவருடைய காஷ்மீர் படப்பிடிப்புக்காக லொக்கேஷன் பார்க்க இலங்கை சென்றிருந்த போது எம்ஜிஆர் அவதரித்த கண்டி என்ற புண்ணிய ஸ்தலத்தின் மண்ணை தொட்டு வணங்கி வந்திருக்கின்றார். அதற்கு கொள்கைவாதிகள் என்பது எம்ஜிஆர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உள்ள உறவுதான் அரசியலில், உலக அரசியலில் உண்மையானது. தன் தலைவன் தீய வழக்கத்துக்கு ஆளாகவில்லை, அதனால் தானும் தீய வழக்கங்களை கடைபிடிக்க கூடாது என்று இருந்தவர்கள் எம்ஜிஆரின் தொண்டர்கள். எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆருடைய கொள்கைகளை தீவிரமாக கடைபிடித்து வந்திருக்கிறார்கள் எம்ஜிஆர் அவர்களின் தொண்டர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.